சிந்தையில் சிவமணம் வீசுது தினம் தினம் அறிவாயமரேசா. உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, உன்னுடன் கலந்திடும் நாள் எது சொல்லிடு, வரமதை உடன் தருமே எங்கள் அருணாச்சல சிவமே.
சிவாய நமயா. இன்னைக்கு நாம எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் வட்டம் அஹ், புலிவாயின்ற கிராமத்துல வந்து நாம இருக்கிறோம். அஹ், இங்க என்ன பார்த்தீங்கன்னா நம்ம அடியார் பெருமக்கள் தொடர்பு கொண்ட பின்னவே நம்ம வந்து இங்க ஒரு வெட்டவெளி திருமேனி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். இங்க வந்து பாருங்க, இந்த மாதிரி சூழ்நிலையில எத்தனாயிரம் ஆண்டுகள் இந்த மாதிரி இருந்தாரு அப்படின்னு நம்மளுக்கு இது தெரியாது. அஹ், எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வயல்வெளி சூழ்ந்த பகுதியில அஹ், இவ்வளோ ஊருக்கு மத்தியில நடுவில் இருக்காரு. ஆனா இவருக்கு வந்து அஹ், ஒரு பூஜை பண்றதுக்கோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிரதோஷம் அமாவாசை இந்த மாதிரி சமயங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விபூதி அபிஷேகம் வில்வ அபிஷேகம் கூட இல்லாத சூழ்நிலையில வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்தில் இருக்காரு. இவரை கூடிய விரைவில் வந்து மீட்டெடுத்து அஹ், இவருக்கு தேவையானதை வந்து நாம செய்யணும் அப்படின்னு நம்ம வேண்டுகோள் வைக்கிறோம். இந்த வீடியோ பாக்குற சிவனடியார்களும் சரி முருகலும் சரி யாராக இருந்தாலும் முடிஞ்ச வரைக்கும் வந்து லைக் பண்ணாதீங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பழமையான அஹ், சிவலிங்க திருமேனியை வந்து மீட்டெடுக்கணும் அப்படின்னு நாம வந்து தொடர்ந்து பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒவ்வொன்றா நம்ம வந்து எடுத்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஷீட் போடுறது, அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஷீட் போட்டு கொடுக்குறது, அம்பாள் பலிபீடம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். பழமையை காப்பாற்றணும் அப்படின்னு தொடர்ந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா போராடிட்டு இருக்கிறோம். தயவு செஞ்சு இந்த வீடியோவை பார்க்கிற அஹ், சிவனடியார்களும் சரி முருக பக்தர்களும் சரி, அஹ், அதே மாதிரி இப்ப என் ரத்த உறவுகள் வந்து கடல் கடந்து போய் இங்கிருந்து வெளி வெளிநாடுகளுக்கு போய் அஹ், அங்க இருக்கிறவங்களும் சரி, தமிழ் பற்று உள்ளம் கொண்டவர்கள், அஹ், அது ஒரு சிவாலயத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த பதிவை வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வரலா வரலாறை வந்து அது எப்படி சொல்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா அது குழி தோண்டி புதைக்க தான் பாக்குறாங்களா ஒழிய அதை வந்து வெளி உலகத்துக்கு இன்னும் அடுத்த ஜெனரேஷனுக்கு வந்து யாரும் கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கிற திருமேனிகளை வந்து நம்ம பாதுகாக்கணும், ஒரு ஆலயமா அமைக்கணும், ஒரு வழிபாட்டு ஸ்தலமா மாத்தணும் அப்படின்னு தொடர்ந்து நாம வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களுடைய ஆதரவு வந்து கட்டாயம் எங்களுக்கு வந்து தேவைப்படுது. அதிகபட்சமா இதை நீங்க பகிர்வதன் மூலமாக கூடிய விரைவில் வந்து இவருக்கு ஒரு நல்ல விஷயம் ஆஹ், கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறோம். நன்றி. திருச்சிற்றம்பலம். உங்கள் காஞ்சி சிவபாலன்.